முத்துநகர் கடற்கரை போகிறோம். வணக்கம் நண்பா. நம்ம வந்து நெல் விளையிற பூமியான புதுக்கோட்டையில இருந்து முத்து விளையிற பூமியான தூத்துக்குடிக்கு வந்து இதோட ஒரு மாதம் முடிந்து விட்டது. இந்த ஒரு மாசத்துல வந்து இந்த தூத்துக்குடியிலே ஒரு முக்கியமான இடம்னா அது முத்துநகர் பீச்சு தான். அங்கே போகாமலே இருக்கோமே. சரி, இன்னைக்கு சண்டே அதுமா நமக்கு ஜிம்முக்கு ரெஸ்ட்டு, அப்படியே மைண்ட் ஃப்ரீயாக இருக்கேன், எங்கிட்டா போயிட்டுலான்னு யோசிச்சது தான் முத்துநகர் பீச்சு. நம்ம ரூம்லேருந்து கடந்து ஒரு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தான். அப்படியே வாக்கிங் ஜாக்கிங்லாம் முடிச்சுட்டு அங்கே போக போகிறோம். போயிட்டு வந்து ஒரு இரண்டு மணி நேரம் அப்படியே சில் பண்ணிட்டு கடற்கரையில் அப்படியே தியான நிலைக்கெல்லாம் போயிட்டு ஒரு குளியலை போட்டு மனசை வந்து அப்படியே லேசாக்கிட்டு வர போகிறோம். வாங்க முத்துநகர் பீச்சு போகிறோம். அங்கே நடக்கிற அட்ராசிட்டியெல்லாம் பார்க்க போகிறோம். And welcome to X vlogs. அது என்னடா புதுசாக எக்ஸ் விளாக்ஸ் அப்படின்னா, Explore Sakthi அதை ஷார்ட் ஃபார்மை வந்து எக்ஸ் விளாக்ஸ்னு வைக்கலான்னு இருக்கேன். நல்லா இருந்தால் சொல்லுங்கள். இது என்னடா காதில் செவிட்டு மிஷின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்டைலாக இருக்கட்டும். பீச்சுக்கு போகிறோம், அப்படியே ஒரு லவ் சாங் கேட்டு போனால் இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம வாழ்க்கையில தான் லவ் இல்லாத ஒரு விஷயம். சரி, சாங் பிளேலிஸ்ட்லனாவது லவ் சாங் இருக்கட்டுமேன்ட்டு தான் அதுதான். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் இசை கேளுங்க. இசை தான் ஒரு மனிதனை ஆகச்சிறந்தவனாக்கும். நீங்கள் எவ்வளோ டிப்ரெஷனில் இருந்தாலும் இந்த இசை ஒன்று போதும் நம்மளை வந்து மனசை கூலாக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ டைம்லலாம் நல்ல நல்ல பாடல்கள் கேளுங்க. சரி வாங்க, மித்ததெல்லாம் பீச்சு போயிட்டு பார்ப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலே ரோடெல்லாம் செம்ம எம்டியாக இருக்குங்க. இந்த ரோடெல்லாம் எப்போதும் பரபரப்பாக இருக்க வேண்டிய ரோடு. இன்னைக்கு சண்டே அதுவுமா வந்து எந்த கடைகளும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் ரோடே ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இந்த மாதிரி ரோட்டில் நடந்து போகிறதே ஒரு மைண்டுக்கு ஃப்ரீயாக இருக்குங்க. ஏன்னா எப்போ பாரு பரபரப்பாக இருக்குது அந்த சிட்டியில். திடீர்னு இப்படி வெறிச்சோடி கிடக்கிற ரோடெல்லாம் பார்க்குறப்ப போதும்டா இது போதும்டா, இந்த மாதிரி டெய்லி இருந்தால் பரவாயில்லடான்னு தோணும். நான் நடந்து போயிட்டு இருக்கையில போர் அடிக்குதா, அந்த மாதிரி ஏதாவது உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே வரலாம் அப்படின்னு தான் அந்த மாதிரி பேசுகிறேன். அதே மாதிரி எங்கன பார்த்தாலும் நம்ம பயலுக தான் ராஜன் படுத்து கிடக்குறாங்க. இவங்களை நம்பவும் முடியாது. சொந்தக்காரங்க மாதிரி நல்லா இருப்பாங்க, திடீர்னு வந்து வேலையை காமிட்டுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால அவங்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நண்பர்களே, ஒரு அரை மணி நேரம் நடந்து வந்ததுக்கப்புறம் வந்தாச்சு. நேருஜி கடற்கரை பூங்கான்ட்டு உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு போட்டிருக்கு. அது நேதாஜி கடற்கரை ஓட்டுனா இன்னும் செம்மையாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க கடற்கரை போவோம், எப்படியெல்லாம் இருக்குன்ட்டு. ஆனால் கூட கூட்டம் இருக்காதுன்னு நினச்சேன் மக்களே. பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்குது. இன்னைக்கு சண்டே அதுவுமா மக்கள்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்ல என்டர்டைன்மெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவில் கண்டினியூ பண்ணுங்கள். அந்த என்டர்டைன்மெண்ட் உங்களுக்கு காட்டுறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கிடைக்கிற டைமில் எங்கேயாவது சுற்றுங்க, எப்படியாவது சுற்றுங்க. காசு இல்லை பணம் இல்லைன்னுலாம் சொல்ல, நேரம் இல்லைன்னு சொல்லாமல் இருக்கிறத வச்சு சுற்றுங்க. வாழ்கிறது ஒரு வாழ்க்கை. அந்த ஒரு வாழ்க்கை அவன் என்ன பார்ப்பான், இவன் என்ன பார்ப்பான், இப்போ வீடியோ எடுத்துட்டு நடந்து போகிறவங்களாம் என்னடா பைத்தியம் மாதிரி பேசுகிறான்னு நினைப்பாங்க. நமக்கு பிடிச்சிருக்கா நம்ம பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அதனால் இருக்க ஒரு லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழுங்க.
யோ பாருங்க மகளே, ஃபுல்லாக எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்ட்டு, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க. இதை இவ்வளோ நாள் ஒரு மாதம் மிஸ் பண்ணிட்டேன் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வராமல். சரி, இன்னைக்கு வந்திருக்கோம், சிறப்பாக என்ஜாய் பண்ணிட்டு போவோம்.
உள்ள நுழைஞ்சோடனே நம்ம மனசு லேசாக்குற மாதிரி குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலில் ஷூவை கட்டிக்கிட்டு ஏதோ ஓடுறாங்க. இது பேர் கூட நமக்கு தெரில. இவங்க வயசுலலாம் நம்ம வந்து டயரை உருட்டிட்டு தெரிஞ்சால் இவங்களை கொடுத்து வச்ச வாழ்க்கையாக இருந்திருக்கு. காலில் எதையோ கட்டிட்டு ஓடுறாங்க. இதோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பக்கம் ஒரே சத்தமாக இருந்துச்சு. என்னடானா மெட்ராஸ் படத்தில் வர மாதிரி வாலிபால்லாம் விளாண்டுக்கிட்டு அப்படியே ஜே ஜேன்னு இருக்குங்க பீச்சு. சென்னை பீச்சில் கூட நான் இந்தளவுக்கு கூட்டத்தை பார்க்கல. இந்த கேம் எனக்கு விளாடணுன்ற ரொம்ப நாள் ஆசை. நான் திருச்சி எஸ்ஆர்எம்ல வேலை பார்க்கையில அந்த ரோடு ஃப்ரீயாக இருக்கும், அங்கே இது ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது குழந்தைங்களுக்கு தான் தம்பி, உன்னைய மாதிரி எரும மாட்டுக்கெல்லாம் இல்லைன்ட்டு சொல்லி விரட்டி விட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு அப்படியே சோகத்தோடு நம்மளும் பீச்சை சுற்ற ஆரம்பிச்சாச்சு. வாலிபால் நம்மளும் போய் விளாட்லாம், ஆனால் நமக்கு நேரம் இல்லை. அதனால நமக்கு விளாடவும் தெரியாது, அது ஒரு விஷயம். அதனால் தெரிஞ்ச விளாட்டை மட்டும் போய் விளாடுவோம். முடிஞ்சால் டைம் இருந்தால் கற்றுக்கலாம்.
நண்பர்களே, இங்கே பீச்சுக்கு வந்ததுக்கப்புறம் மரத்துல இருந்து ஒரு வாய்ஸ் கேட்டுச்சு, ஹாய் காய்ஸ் நான் உங்கள் தேவா அப்படின்னு. என்னடா தேவா இது இங்கே வந்துட்டாங்களான்னு பார்த்தா நம்ம பயலுக மரத்து மேலே இருக்காங்க பார்த்தீங்களா. இவங்களை பார்த்தா நம்ம
பயலுக கொடூரமா.
நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க பீச்சில். ஞாயிற்றுக்கிழமை வந்து லீவில் செம்ம ஜாலி பண்ணுறாங்க. முடிஞ்சாலும் நீங்களும் வந்து இந்த ஸ்கூல் காலேஜ்லாம் லீவ் டைமில் வீட்டுக்குள்ளே இருக்காமல் நம்ம பயலுள்ள மாதிரி எவ்வளோ எவ்வளோ ஹைட்டில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா. பார்த்து நின்னுங்கடா, விழுந்து விழுந்துட்டுறாங்களா. இந்த மாதிரி வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. உன் பேரா தம்பி?
டேனியல்.
அதை கூட வர ரொம்ப யூடியூப்ல அடிக்ட் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எத்தனாவது படிக்கிற?
எயித்து.
எட்டாவது படிக்கிறான் நாங்க. சரி பாப்போம்.
ஆ பாபா.
பயங்கரமா இருக்கு இங்க வந்தோடனே. பல வகையான மக்கள், பல வகையான சந்தோஷங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் விடுவாங்க.
உண்மையிலுமே அந்த குட்டி பசங்களை பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அவங்க நம்மளை யூடியூபரான்னு கேட்டது இன்னும் ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் இந்த பக்கம் வந்தோம்னா கண்ணை கட்டிட்டு வந்து சிலம்பம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த காலத்துலலாம் சிலம்பம் விளாட்றதை பார்க்குறதே கஷ்டம், அதுலேயும் கண்ணை கட்டிட்டு விளாட்றாங்க. இந்த சைடு கபடிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. இதை பற்றி தனி கதை இருக்குது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். அப்புறம் அப்படியே பீச்சோட அழகை ரசிக்க ஆரம்பிச்சாச்சு.
நண்பர்களே, வந்த இடத்துல கொஞ்சம் சங்கடம் ஆகி போச்சு. இங்கே வந்து இந்த பீச்சில் குளிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்டா நீச்சல் தெரியாதாடான்னு கேட்காதீங்க. நம்மெல்லாம் சுனாமிலே ஸ்விம்மிங் போடுறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி இருக்குது. தண்ணியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்குது நண்பர்களே. இந்த ஏதோ அந்த நார் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது தண்ணி ஃபுல்லாக கிடக்குது. இதில் இப்போ எப்படி இறங்கி குளிக்கிறதுன்னு தெரில. அலையும் வந்து பெருசாக இல்லை. லாஸ்ட்டாக நம்ம வந்து சென்னை பெசன்ட் நகர் பீச் போயிருந்தோம். அங்கே வந்து அலையெல்லாம் சூப்பராக இருந்துருந்துச்சு. அதே மாதிரி வந்து குளிக்கிறவங்க அருமையாக இருந்துச்சு. இங்கே பார்ப்போம், ஒருத்தரும் குளிக்க வேணாம் இது வரைக்கும். குளிச்சாங்கன்னா நம்மளும் குளிச்சிடலாம். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, போட்டு நிற்கிது நமக்கு பின்னாடி. நிறையா போட்டு சவாரியெல்லாம் உண்டுன்னு நினைக்கிறேன். நம்ம பட்ஜெட்டில் எதுவும் செட் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் தூரம் உள்ள போய் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம கடல் உள்ள போட்டில் போனதே இல்லை, போட்லேயே போனதில்லை, அதே விஷயம். இன்னைக்கு நான் அதுக்கான வாய்ப்பு அமைதான்னு பார்ப்போம்.
பேசிக்கிட்டே வீடியோ எடுத்துகிட்டு வரையில ஆய் ஓயின்னு ஒரே சத்தமாக இருந்துச்சு. என்னடான்னு போய் பார்த்தோம்னா சின்ன சின்ன பசங்களாம் வந்து இந்த பேக் ஃப்ளிப்பு, ஃப்ரண்ட் ஃப்ளிப்பு இதுக்கெல்லாம் அடிக்கிறதுக்கு ட்ரைனிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த குல்லா போட்ட அண்ணன் தான் வந்து ட்ரெயினர் போல்.
நானும் போய் பேசி பார்த்தேன், அண்ணா நானும் கற்றுக்கலாமான்ட்டு. இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கியா தம்பின்னாங்க. இல்லைண்ணே என்ன அப்போ கையை காலை உடச்சிக்காம தயவு செஞ்சு போயிரு தம்பின்னாங்க. அப்படியே எந்த பக்கம் வந்தோம்னா நம்ம சொந்தக்காரங்க நம்மளுக்கு குழி பறிக்கிற மாதிரி இவங்க என்னடான்னா எல்லாரும் சேர்ந்து ஆழமாக ஒரு குழி பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வயசில் நம்மளுமே அப்படி தான் இருந்தால் அது விஷயம். அப்படியே கடல் அலையை ரசிக்க ஆரம்பிச்சாச்சு. உண்மையிலுமே இந்த கடல் அலையை ரசிக்கிறது ஒரு மனசுக்கு ரொம்ப அமைதி தருங்க. எவ்வளோ டிப்ரெஷனில் இருந்தாலும் இந்த அலையை பார்க்குறப்ப ச்சே லைஃப்னா அவ்வளோதான்டா, என்னத்தடா கொண்டுட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த கடற்கரை வந்து கொஞ்சம் அமைதியாக தான் இருக்குது. கடல் அலை வந்து பெருசாக இல்லை. சென்னையில் நம்ம பார்த்தது வந்து ஆளையே தூக்கி சாப்பிட்ரும் போல அந்தளவுக்கு மரண அடி அடிக்கும், அடிச்சிருக்காட்டி அந்த மாதிரி அடிங்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் மெதுவாக தான் அலை அடிக்குதா, அதனால் நமக்கு ஒரு நல்ல என்டர் என்டர்டெயின்மெண்ட் இல்லைன்ட்டே சொல்லலாம். இருந்தாலும் இந்த பாறைகள்லாம் போ போட்டிருந்தப்ப ஒரு மனசுக்கு அமைதி கிடைக்குமே அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்மளும் ஸ்டாண்டில் ஃபோனை மாட்டி விட்டு போய் உட்காருவோம் அப்படின்னு உட்காந்து பாட்டு கேட்கலான்னு பார்த்தா இந்த கடல் அலையே வந்து ஒரு ஓசை மாதிரி நம்ம காதுலலாம் விழுகுதுங்க. உண்மையிலுமே வந்து இந்த பீச் இருக்க ஏரியாலாம் கொடுத்து வச்சவங்க. எந்த ஒரு டிப்ரெஷன் இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த பீச்சு சைடு வந்து கரையிலே நின்று போயிருங்க, உள்ளக்க போயிடாதீங்க ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருக்குன்னு. அப்புறம் லைஃபே முடிஞ்சு போயிடும். அதனால் கரையிலே இருந்துட்டு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு போங்க. அப்படியே அந்த தண்ணியை பார்க்கல அப்படியே தக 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 தகன்னு மின்னுதுங்க. உண்மையிலுமே இயற்கை வந்து ஒரு எவ்வளோ ஒரு அழகான படைப்பு இல்லை. ஆனால் அதை நம்ம மனுஷனாகிய நம்ம தான் வந்து அதை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த பீச்சிலலாம் வந்து குப்பை குப்பையெல்லாம் கொட்டாமல் இருங்க. அப்புறம் வந்து போட்டு வந்து வேகமாக கரை மேலே வந்துருச்சு. என்ன ஓட்ட தெரியாத எதுவும் ஓட்டுறாரா அப்படின்னு போய் கேட்டதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, இல்லை தம்பி இப்போ போட்டை க்ளீன் பண்ண போகிறோம், அதனால தான் கரைக்கு ஏற்றிருக்கோம் நாங்கள். அதில் ஒரு சோகமான விஷயம் என்னென்னா, அங்கே இருந்த யாருக்குமே வந்து வாய் பேச முடியாதாங்க. பரவாயில்ல, அந்த வாய் பேச முடியாத காலத்துலேயும் வந்து உழைச்சி தான் சம்பாதிப்பேன் அப்படின்ட்டு உழைக்கிறாங்க. தம்மா துண்டு நங்கூரம் தாண்டா அவ்வளோ பெரிய கப்பலை நிறுத்துதுங்கிற வட சென்னை டைலாக் மாதிரி க நங்கூரத்தை பார்த்தா லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் நங்கூரத்தை இங்கே தான் பக்கத்தில் பார்த்தேன். பக்கத்தில் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமே பார்க்குறேன் அந்த விஷயம். அப்படியே அவங்களும் வந்து போட்டை அலேக்கா மல்லாக்கா தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னு கேட்டால், அப்போ தான் தம்பி தண்ணியெல்லாம் வடிஞ்சு கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னாங்க. செய்கிற வேலையில் சுத்தம் முக்கியம். அவங்க பிடிச்சிட்டு வர மீன் வேணால் கவுச்சி அடிக்கலாம், ஆனால் அவங்களோட வேலை வந்து அந்தளவுக்கு சுத்தமாக இருக்குது. டெய்லி அடிக்கடி வந்து போட்டை அந்த மாதிரி கழுவிடுவேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. சொல்லலை, அவங்க வந்து சைகையிலே காட்டினாங்க. உண்மையிலுமே வந்து கடவுள் மேலே கொஞ்சம் கோவமாக தாங்க இருக்குது இந்த மாதிரிலாம் பார்க்கையில. அப்புறம் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருப்பேன் கபடியை பற்றி ஒரு கதை சொல்கிறேன்ட்டு, அதுதான் இதுதான். பசங்கள்லாம் வந்து நல்லா ஜாலியாக கபடி விளாண்டுட்டு இருந்தாங்க. நமக்கு இதை பார்த்தோன்னே வந்து ஸ்கூல் டைம் ஞாபகம்லாம் வந்துருச்சு. அதனால லோயரை கழட்டிட்டு சாக்ஸோட என்ன நானும் வர்றேன் தம்பிகளா அப்படின்னு சொல்லி இறங்கிட்டேன். தாராளமாக வாங்க, கை கால் உடஞ்சுன்னா எங்களை கேட்கக்கூடாதுன்னாங்க. நம்மளும் வந்து ஏதோ கில்லி பட விஜய் மாதிரி ட்ரௌசர் தூக்கிட்டு போனால் செம்ம என்டர்டைன்மெண்ட் இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு ரைட்லேயே ரெண்டு பாயிண்ட்டு. உண்மையிலுமே வந்து நான் இந்த அளவுக்கு கபடி விளாடுவேன்னு நானே எதிர்பார்க்கல, அந்தளவுக்கு சூப்பராக விளாண்டேன். ஒரு பத்து ரைடு போயிருப்பேன்னா அதில் அஞ்சு நான் பாயிண்ட் எடுத்துட்டேன், அஞ்சு என்னை ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பன் சுமனே டிப்பன் சுமனே எனக்கு கபடி பற்றி பெருசாக தெரியாது, ஸ்கூல் டைமில் விளாண்டது. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் விளாண்டுருக்கேன். அந்த அலைக்க தூக்கி மலையை காட்டிச்சிட்டாங்க நம்மளை. ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விளாண்டேன். அது அந்தளவுக்கு வீடியோவும் ஒரு தம்பி எடுத்தான். கடைசியில் ஸ்டோரேஜ் ஃபுல்லுங்கிறனால நிறையா வீடியோ அப்லோட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் நம்ம டிஃபென்ஸ் பார்த்த வீடியோலாம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு டெலிட் பண்ணிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தமிழர்களோட பாரம்பரிய விளையாட்டுகளான கபடி, ஜல்லிக்கட்டு இதெல்லாம் போங்க. அவ்வளோ சொல்கிறேன், நானே போக மாட்டேன், அது விஷயம். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம். இந்த அவுட்டோர் கேம்ஸ்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க. என்ன தான் ஃபோனில் ஃப்ரீ ஃபயர், பப்ஜி அது இதுன்னு ஏற்றி வச்சு விளாண்டாலும் இந்த மாதிரி மணலில் பயல்களோட பயல்களாக உருண்டு பிறண்டு விளாட்ற ஆட்டமே ஒரு தனி சுகம் தாங்க. அதை வந்து எந்த பெரிய கேமாலையும் கொடுக்கவே முடியாது. அதனால் இப்போ உள்ள பேரண்ட்ஸுங்க உங்களை பையங்க பொண்ணுங்களெல்லாம் வந்து வெளியில் இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் விளாட விடுங்க, சுதந்திரம் கொடுங்க. வீட்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வைக்காமல் இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்க விடுங்க. தமிழர்கள்னாலே வீரம் தான். ஆனால் இப்போ படிப்படியாக பார்த்தா வீட்டை விட்டு வர மாட்டுது அந்த வீரம்லாம். அதனால் வந்து நல்லா என்ஜாய் பண்ண விடுங்க. நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, அதே என்ஜாய் பண்ணுறத உங்கள் பசங்களையும் பண்ண விடுங்க. இது என்னோடய சின்ன அட்வைஸ்ன்னு கூட எடுத்துக்கோங்க. அறுவை போடுறேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எந்த விளையாட்டுலையும் கவனம் தேவைங்க. அவ்வளோ சொல்கிறேன், நானே கவனமாக இல்லை. ஒருத்தன் வந்து அடித்தான், அடித்து என் மேலே விழுந்து ஷோல்ட்ரு ஒரு சைடு லாக் ஆகிக்கிச்சு. நானேமா நாளையிலேருந்து ஜிம்மு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் அந்த ஷோல்டரை தூக்கவே முடியலை, அந்தளவுக்கு பெயின் ஆகி போயிடுச்சு. இது வீட்டுக்கு வேறு தெரிஞ்சால் நை நைம்பாங்க வேறு. கபடிக்கே எப்படின்னா ஜல்லிக்கட்டெல்லாம் போனால் உயிரை பணயம் வச்சு விளாட்றோம். ஆனால் அந்த க ஜல்லிக்கட்டு வீரர்களை தான் யாருமே மதிக்கிறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு வேணும்னு நினைக்கிறேன். அப்படியே கபடி விளாண்டு உடம்பு ஃபுல்லாக மண்ணாயிடுச்சு. அப்படியே கடலுக்குள்ளே இறங்கி ஒரு குளியலை போட்டு போக வேண்டியதான். கடல் பார்க்க ஒரு மாதிரி குப்பையும் கிப்பையுமா கிடந்துச்சு. கேட்டால் இந்த சீசனுக்கு அப்படி தான் இருக்கும்னாங்க. இருந்தாலும் கடல் வர வரைக்கும் வந்துட்டு குளிக்காமல் போனால் அது நல்லா இருக்காது. நம்ம எவ்வளோ குளத்து தண்ணி ஆற்று தண்ணின்ட்டு எவ்வளோ அழுக்கான தண்ணியிலலாம் குளிச்சிருக்கோம். கடல் மாதா தண்ணியில் குளிக்கிறதுனால என்ன வந்துட போகுதுன்னு இறங்குனா காலில் எடுக்க முடியலை, அந்தளவுக்கு அந்த பாசியெல்லாம் சூழ்ந்துக்குச்சு. கொஞ்சம் தூரம் அங்கிட்டு போனதுக்கப்புறம் வந்து அந்தளவுக்கு பாசியெல்லாம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் போங்க. ஏன்னா கடலோட ஆழத்தை வந்து இன்ன வரைக்கும் மனிதன் கண்டுபிடிச்சவே இல்லை. கடலோட அடிமட்டம் ஆழம் இதுதான் அப்படின்ட்டு. அதனால் கடல் இருக்க இருக்க ரொம்ப ஆபத்து. அதனால் நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் போங்க. இல்லைன்னா அப்படி கொஞ்சம் என்னைய மாதிரி கொஞ்சம் தூரத்துலேயே போய்ட்டு ஒரு குளியலை போட்டு வந்துட வேண்டியதான். திரும்ப ரூமுக்கு போயிட்டு வேறு குளிக்கணும், உடம்பு ஃபுல்லாக உப்பாயிரும். இந்த உப்பு தண்ணியிலே வாழ்கிற மக்கள் நினைக்கையில் கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. அதுலேயும் மழை டைம்லாம் வந்துருச்சுன்னா அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னே சொல்ல முடியாது. திடீர்னு நைட்டோ நைட்டாக சூறாவளி வந்து வந்தாலும் வந்தது தான். அப்படி வந்தது தான் தனுஷ்கோடி சுத்தமாக அழிஞ்சு போச்சு. அப்படியே நம்ம அந்த கப்பலை பார்க்கையில அதில் ஏறி சவாரி செய்யணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அந்த கப்பல்கார ஓனர் யாரையும் காணோம். அதனால் நம்ம அது வரைக்கும் பக்கத்தில் நின்றுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நீச்சல் அடிப்போம். நீச்சல் அடிக்கிறதுங்கிறதே ஒரு ஒரு நல்ல ஒர்க் அவுட் மாதிரி தான், வார்ம் அப் மாதிரி தான். அதனால் நீங்களும் முடிஞ்சால் கேணி குளம்ன்ட்டு கிடைக்கிற டைம்லலாம் போய் நீச்சல் அடிங்க. ஒர்க் அவுட் பண்ணலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்கிற ஒரு லைஃப்பை நல்லா தரமாக வாழ்ந்துட்டு போயிடணும். அவன் என்ன சொல்லுவான் இவன் என்ன சொல்லுவான்லாம் இல்லாமல் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கா, எவன் என்ன சொன்னால் என்னடா கிடக்குறான் அவன் கிடக்குறான் சாலா, நீ யாருடா என்ன சொல்லுன்ட்டு கிளம்பிடுங்க. அப்படியே குளிச்சுட்டு கரைக்கு வந்தோடனே ஒரு இன்ப அதிர்ச்சி. என்னடான்னு பார்த்தா ஃப்ளைட்டு வந்து பீச்சில் நிறுத்தி வச்சுருக்காங்க. சரி ஃப்ளைட்டுனா அது ஒரு பொம்மை ஃப்ளைட்டு தாங்க. சரி, நம்ம வாழ்க்கையில் ரியலான ஃப்ளைட்டுக்கு தான் இன்னும் நேரம் அமைய மாட்டேங்குது. அட்லீஸ்ட் இந்த பொம்மை ஃப்ளைட்லனாவது ஒரு டைம்னாவது ஏறி பார்ப்போம். உண்மையான விமானத்தில் போகிறதுக்கான நேரத்துக்காக காத்திருப்போம். அது வரைக்கும் கிடைக்கிறதெல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்குவோம் அப்படின்ட்டு உள்ளக்க போய் உட்காந்தேன். உண்மையாலுமே இப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உண்மையான ஃப்ளைட்டில் உட்காந்துருக்க மாதிரியே இருந்துச்சு. இன்னும் உண்மையான ஃப்ளைட்டில் போனோன்னா அது எப்படி இருக்கும், அந்த ஒரு நாளுக்காக தான் காத்துன்னு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. பயலு என்னடானா கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்தாங்க. இந்த பீச்சுன்னு வந்துட்டா எல்லா கேமும் விளாட்றாங்க. வாலிபால் விளாட்றாங்க, கிரிக்கெட் விளாட்றாங்க, கபடி விளாட்றாங்க. அங்கிட்டு பார்த்தா பச்சை குதிரை சிவப்பு குதிரைன்னு என்னென்னமோ விளாட்றாங்க. அதே மாதிரி இந்த பீச்சை வந்து நல்லா தயார்படுத்தியிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த கவர்மெண்ட்டுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதில் என்னென்னா மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்கணுங்கிறதுக்காக இந்த நெகிழி பாட்டில்களை வச்சே வந்து முத்து, அதாவது சிப்பிலேருந்து முத்து வர மாதிரி சூ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆனால் இவ்வளோ பண்ணாலும் நம்ம மக்கள் நம்ம எப்படியும் திருந்த மாட்டோம், அது வேறு விஷயம். முடிஞ்ச அளவுக்கு இந்த நெகிழி இதெல்லாம் வந்து குறைக்க பார்ப்போம். இந்த பக்கம் வந்தால் நம்ம பாட்டன் வள்ளுவ பெருமானுடைய திருவுருவ சிலை. இந்த சிலையை வந்து பார்க்குறதுக்காக கன்னியாகுமரி வரைக்கும் போக தேவையில்லை, நம்ம தூத்துக்குடியிலே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதோட சின்ன வெர்ஷன் வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறவங்க சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே எந்த பக்கம் வந்தோன்னா வாடி வாசல் மாதிரி ஒன்று கட்டியிருந்தாங்க. இது வந்து என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் நமக்கு பார்த்தோன்னே வாடி வாசல் மாதிரி தான் ஞாபகம் வருது. இதை பார்த்தோன்னே.
அவ்வளோதான் நண்பர்களே, கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் என்ஜாய் பண்ணோம். கபடி விளாண்டதுல தான் உக்காளி கையை உடச்சி விட்டாங்க. செம்ம என்ஜாய் பண்ணிட்டு மக்களே. ரொம்ப வருஷம் கழிச்சு கபடி விளாண்டேன். இதெல்லாம் ஸ்கூல் டைமில் விளாண்டது, இப்போ தான் விளாட்றேன். உண்மையுமே நல்லா என்ஜாய் பண்ணேன். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இன்னும் இருந்திருக்கலாம். இப்போ அடுத்து பத்து மணிக்கு டியூட்டி பண்ணுவோம், மணி ஆகி போச்சு. அதனால் கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அது இல்லாமல் ஃபோன்லேயே வேறு ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி போச்சு. நிறையா வீடியோஸ் வேறு டெலிட் பண்ணிட்டேன் எடுத்துகிட்டு. சரி, இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது Explore Sakthi. வட்டாமாமே, வீடியோ முடிஞ்சுச்சு.